Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
அப்போலோவில் ஜெயலலிதாவை அட்மிட் பண்ணியிருந்தப்போ அவங்கள சுற்றி யாருமே அவங்கள பாத்திரக்கூடாது அப்படின்னு ஒரு பாதுகாப்பு வளையம் அமைச்சாங்க சசிகலா. அதுக்கப்புறமா ராஜாஜி ஹாலில் அவங்களோட உடலை கிடத்திருந்தப்போ யாருமே கிட்ட வந்துடக்கூடாதுன்னு பக்கத்துலேயே நின்றுட்டு நான் தான் ஜெயலலிதாவோட வாரிசு அப்படிங்கிறத சொல்லாமல் சொன்னாங்க. அப்புறம் ஜெயலலிதாவோட அடக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிமெண்ட் காயறதுக்கு முன்னாடியே கட்சி தன்னோட கைக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு நிறைய வேலைகளை செஞ்சாங்க. சொல்லி வச்ச மாதிரி அடுத்த நாளே போயஸ் கார்டனில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர்கள்னு எல்லாருமே சசிகலா கிட்ட போய் எங்களுக்கு பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணும் அப்படின்னு சொல்லி சின்னம்மாவை அடுத்த அதிமுகவோட தலைவராக்குங்க அப்படின்னு எல்லாருமே ஒரே வசனத்தை ஒப்பிச்சுட்டு போனாங்க. அன்னை வடிவிலே உன்னை காண்கிறோம் அப்படின்னு மட்டும் இல்லாம தாயே நீங்க தான் தலைமையேற்க வரணும் அப்படின்னு அவரோட ஆட்கள் எல்லாருமே அவரோட இமேஜை தூக்கி பிடிக்கிற மாதிரி பேனர்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு படி மேலே ஏறி போய் பிரம்மாண்ட பாகுபலி சினிமாவே காட்டுற மாதிரி நிறைய இடங்கள்ல பல போஸ்டரை ஒட்ட ஆரம்பிச்சாங்க. அது என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தப்பாவும் சின்னம்மாவும் அப்படின்னு நடராசனும் சசிகலாவும் இருக்கிற மாதிரி போஸ்டர்ஸ் கூட வர ஆரம்பிச்சது. அதற்கேற்ற மாதிரி ஜெயலலிதா அவர்கள் இறந்து 25 நாட்களுக்கு அப்புறமா 29ஆம் தேதி சசிகலா கட்சியோட பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அம்மாவுக்கு எப்படி விசுவாசமா இருந்தோமோ அதே மாதிரி சின்னம்மாவுக்கும் விசுவாசமா இருந்து கட்சியை வழிநடத்தி செல்லுவோம் அப்படின்னு உச்சரிச்சது எந்த உதடுகள் தெரியுமா? பின்னால பெரிய புரட்சிலாம் செஞ்ச பன்னீர்செல்வத்தோட உதடுகள் தான். அதற்கேற்ற மாதிரி கட்சியோட பொதுச் செயலாளராக ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. கவுன்சிலராகவும் இல்லாம, கட்சியில எந்த பதவியும் வகிக்காம, மேடை ஏறி மைக்கில் பேசாம, போராட்டத்தில் கலந்துக்காம ஒரே படியில ஏறி சிக்ஸர் அடிச்ச மாதிரி பொதுச் செயலாளராக ஆனாங்க சசிகலா. அதற்கேற்ற மாதிரி கட்சியிலையும் பல வேலைகள் நடந்துட்டு இருந்தது. ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போனப்போ எப்படி வெளில எல்லாருமே அழுதுகிட்டே பதவி ஏற்றுக்கிட்டாங்களோ அதே மாதிரி ஒரு நாடகம் தான் பொதுச் செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்னைக்கும் நடந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வானகரத்துல ஒரு அதிசய நிகழ்வே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாருமே எதிர்பார்க்காத வகையில அங்க நிறைய ஜெயலலிதா பேனர்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் அகற்றிட்டு பின்னாடி ஜெயலலிதா அவர்கள் பூங்கொத்து கொடுத்து சசிகலாவை வரவேற்கிற மாதிரியான பேனர்லாம் போட ஆரம்பிச்சாங்க. நீங்க தான் எங்களோட தியாக தலைவி அப்படின்னு பொய்யா அவரோட புகழ் பாடி பொய்யாஞ்சலி செலுத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அன்னைக்கு ஆரம்பிச்ச சசிகலாவோட பேனர் திரை எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பின்னாடி சிறையில தான் போய் முடிஞ்சது அப்படிங்கிறது தான் வரலாறு. ஆனா யாரெல்லாம் பொதுக்குழுல நீங்க தான் தியாக தலைவி அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே எண்ணி 120வது நாள்லேயே சசிகலாவோட பேனரெல்லாம் அகற்றிட்டாங்க. தினகரன் ஜெயிலுக்கு போனோன்னே சசிகலா எங்களோட தலைவி இல்லை அப்படின்னு அவரோட பேனரை அகற்றிட்டு பழைய மாதிரியே அதிமுகவோட தலைமை அலுவலகத்துல ஜெயலலிதாவோட பேனரையே வச்சாங்க. அதிமுகவோட பொதுச் செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுத்த அன்னைக்கு பன்னீர் அவர்கள் தான் அந்த தீர்மானத்தை ரொம்ப பவ்யத்தோட கண்கள்ல நீரோட வந்து சின்னம்மா நீங்க தலைமையை ஏத்துக்கணும் அப்படின்னு கோரிக்கையை விடுச்சிட்டு போனாரு. அவர்கிட்ட அந்த தீர்மானத்தை வாங்கிட்ட சசிகலா ரொம்ப பவ்யமா தியாகத்தோட இந்த தலைமையை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு டயலாக் பேச ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு நடந்தது தான் ஒரு பெரிய நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். தலைமையை ஏத்துக்க வந்த சசிகலா அவர்கள் ஜெயலலிதா மாதிரியே பச்சை புடவை கட்டிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பொதுவாக ஜெயலலிதா அவர்கள் வெளில வர்றப்போ அவருக்கு நிகராக இல்லாம அதோட கொஞ்சம் டல்லான கலர்லேயே புடவை கட்டிட்டு வர சசிகலா ஜெயலலிதா இறந்து போனோன்னே ரொம்ப துணிச்சலோட நிறைய விஷயங்களை கையெடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள மாதிரியே காரு, அவங்கள மாதிரியே ஹேரு, அவங்க உட்கார்ற சேரு அப்படின்னு அவங்களோட லைஃப் ஸ்டைலே மாற ஆரம்பிச்சுது அப்படின்னே சொல்லலாம். அதையும் தாண்டி எம்ஜிஆரோட சமாதி, ஜெயலலிதாவோட சமாதியெல்லாம் போயிட்டு அஞ்சலி செலுத்தினப்போ அவங்க கண்களில் கிளிசரினே இல்லாமல் கண்ணீர் வந்தது தான் அங்கே ஹைலைட்டே. அன்னைக்கு முதல் முறையாக மைக் பிடிச்ச சசிகலா இந்த டயலாக்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது, அம்மாவுக்கு இயக்கம் தான் வாழ்க்கையே, ஆனால் எனக்கோ அம்மா தான் வாழ்க்கையே. அவங்க ஒவ்வொரு வாட்டி கோட்டைக்கு கிளம்புறப்பவும், அக்கா கோட்டைக்கு கிளம்பிட்டீங்களா, இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்பாங்கிற ஒரு டைலாக் சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு அவங்களோட நிலைமை மூஞ்சி புத்தகத்தில் எல்லாருமே வறுத்தெடுக்கும் விதமாக இருக்கு. அக்கா ஜெயிலுக்கு போயிட்டீங்களா, இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனிவே, எது வேணா மாறலாம், எப்போ வேணா மாறலாம், மாற்றம் ஒன்று தான் மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.